இனப்பிரச்சினைக்கு சமஷ்டி முறையில் தீர்வு, பாயப்போகும் ஒழுக்காற்று நடவடிக்கை, சுமந்திரன் அறிவிப்பு. தகாத முறைக்குட்படுத்தப்பட்ட மாணவி கட்டுநாயக்கவில் அதிரடியாக கைதான ஆசிரியை. சீனாவை தொடர்ந்து அமெரிக்கா பறக்கிறார் ஜனாதிபதி anura. இடிந்து விழுந்த உணவகம், ஆறு பாடசாலை மாணவர்களுக்கு காயம். நாடெங்கும் விசேட அதிரடிப்படையினர் களமிறக்கம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வெள்ளப்பெருக்கு அபாயம், மக்களுக்கு எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்பிய ஆசிரியை ஒருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். பதினாறு வயது மாணவி ஒருவரை தகாத முறைக்குட்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் மேற்படி ஆசிரியை கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சந்தேக நபரான ஆசிரியை மொரட்டுவ நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதையடுத்து எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் நிமாலி மந்திரிநாயக்க உத்தரவிட்டுள்ளார். மொரட்டுவ கல்தமுல்ல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாய் ஒருவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கல்தமுல்லவில் உள்ள தனது வீட்டில் மேலதிக வகுப்பு நடத்துவதாக பாதிக்கப்பட்ட மாணவியை அழைத்துள்ளார். இதன்போது தகாத காணொலிகளை காண்பித்து குறித்த மாணவியை தகாத முறைக்குட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவி தனது பெற்றோருடன் சிறுவர் மற்றும் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு பணியகத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் ஆசிரியை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இனப்பிரச்சினைக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி முக்கியமான அரசியல் தீர்வாக வலியுறுத்துவது சமஷ்டி முறையிலான ஆட்சியை தான் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். திருகோணமலையில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவித்த அவர், கட்சியின் ஒரே இலக்கு சமஷ்டி முறை தீர்வே ஆகும். கோட்டபாய அரசாங்கத்தில் இது தொடர்பான வரைவை வரைந்து இது குறித்த தீர்வு தொடர்பில் முன்மொழிவுகளை இரண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதமளவில் அந்த குழுவுக்கு அனுப்பியிருந்தோம். இதனைத் தொடர்ந்து தற்போது ஏழு பேர் கொண்ட குழுவை நியமித்துள்ளோம். இவர்கள் இந்த விடயத்திற்கு பொறுப்பாக இருந்து செயற்படுவார்கள். தமிழ் பேசும் பரப்பிலுள்ள மற்ற கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்படும். இதற்கு மேலதிகமாக கட்சியின் வழக்குகளும் நிலுவையில் உள்ளது. அத்தனை வழக்குகளையும் முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாகவும் பேசப்பட்டதுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகமான முன்னுரிமை அடிப்படையில் முன்னர் வேட்புமனு தாக்கல் செய்தவர்களை பட்டியலில் இணைப்பதுடன் இளைஞர்களுக்கும் வாய்ப்புகளை வழங்குவது தொடர்பாக பேசப்பட்டது. மேலும் கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொள்வதுமாக பேசப்பட்ட நிலையில் முதன் முதலில் அவர்களிடம் விளக்கம் கோரப்பட்டு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி anurakumara dissanayake தனது அடுத்த வெளிநாட்டு விஜயமாக அமெரிக்கா செல்லவுள்ளதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்தார். அதன் பின்னர் ஜனாதிபதி ஜப்பானுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்வார் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு பிராந்திய வல்லரசுகளாக இந்தியா மற்றும் சீனாவிற்கு விஜயம் செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகின் அனைத்து நாடுகளுடனும் பொருளாதார மற்றும் கலாச்சார உறவுகளை மேம்படுத்தும் வகையில் இந்த விஜயங்கள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கினிகத்தேன நகரிலுள்ள உணவகம் இடிந்து விழுந்ததில் அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த ஆறு பாடசாலை மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். நேற்று காலை இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த பாடசாலை மாணவர்கள் கினிகத்தேன பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று காலை கினிகத்தேன நகருக்கு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக வந்துள்ள இந்த மாணவர்கள் உணவு அருந்துவதற்காக சிற்றுண்டி சாலைக்கு சென்றுள்ளனர். அங்கு மாணவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கியிருந்த அடித்தளத்தின் தளம் உடைந்து சுமார் பதினைந்து அடி சாய்வாக கீழே விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டது. குறித்த உணவகம் பாதுகாப்பற்ற முறையில் நிர்மாணிக்கப்பட்டமையினால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கினிகத்தேனை போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபாயகரமான குற்ற செயல்களை கட்டுப்படுத்துவதற்காக உடன் அமுலுக்கு வரும் வகையில் நாடளாவிய ரீதியில் விசேட அதிரடிப்படையினர் களமிறக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். ஆண்டின் முதல் பதினாறு நாட்களில் ஐந்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ள நிலையில் குறித்த சம்பவங்கள் மூலம் பறிக்கப்படும் மனித உயிர்களை பாதுகாப்பதற்கு உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி anurakumara dissanayakவிடத்தில் பகிரங்க கோரிக்கை விடுத்துள்ளமை தொடர்பாக வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். பொது பாதுகாப்பு விடயத்தில் போலீசார் தீவிரமான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். பொதுமக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களில் தனிப்பட்ட விரோதம் மற்றும் போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்கள் தான் துப்பாக்கி பிரயோக சம்பவங்களுக்கு இலக்காகியுள்ளனர். எவ்வாறாயினும் போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் கடத்தல்களை கட்டுப்படுத்துவதற்கு விசேட நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அந்த நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் என்பது உறுதியான விடயமாகும் என தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளுக்கு சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான எச்சரிக்கை அறிவிப்பை நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில பகுதிகளில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு முதல் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில பகுதிகளில் பெய்த மழை காரணமாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி அம்பாறை மாவட்டத்தின் மகாஓயா பிரதேச செயலாளர் பிரிவு மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஏறாவூர் பற்று மற்றும் கோரளைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட முந்தேனி ஆற்றுப்படுகையின் தாழ்வான பகுதிகளுக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு சிறு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே அந்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் வெள்ளப்பெருக்கிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் கோரப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.